வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பகுதியானது இது வரைக்கும் யாரும் பார்க்காத ஒரு உலகத்தை உங்கள் கண்ணு முன்னாடி காட்ட போகிறாங்க. ஊட்டி கொடைக்கானலையே மிஞ்சக்கூடிய அளவுக்கு ஒரு சொர்க்கத்துக்கு தாங்க இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணியிருக்கோம். இதுவும் நம்ம தமிழ்நாட்டினுடைய முக்கியமான மாநகர்லேருந்து வெறும் ஐம்பதே கிலோமீட்டர் தொலைவில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த பகுதிக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா கூகுள் மேப்பில் லொக்கேஷன் கிடையாது. அஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே ஆஃப் ரோடு. உள்ளூர் மக்களை தவிர பிற மக்களுக்கு மாலை நேரங்களில் தடை செய்யப்பட்ட பகுதி. இந்த பகுதி எங்கே அமைஞ்சிருக்கு, அப்படி என்ன முக்கியமான பகுதி, எல்லாத்தையும் வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். நான் உங்க நவீன், வாங்க என் கூட சேர்ந்து பயணிக்கலாம். வணக்கம், நான் உங்கள் நவீன். இன்றைக்கி நம்மளோட பயணம் ரொம்பவே எதிர்பார்ப்போல் இருக்குங்க. ஏன்னா இந்த பகுதிக்கு இது வரைக்கும் யாரும் பயணம் பண்ணி பதிவிட்டதே கிடையாது. நமக்கு பேருந்து வந்து ரெண்டு மணிக்குன்னு தான் சொன்னாங்க. அதனால தான் இப்போ காத்துட்ருக்கோம். இந்த பகுதியை எப்படி எல்லோரும் விட்டாங்க அப்படின்றதே தெரியல. பேருந்துக்குள்ளே ஏறியாச்சுங்க. சரியான கூட்டங்க, இடமே இல்லை. நான் எங்கே உட்காந்துருக்கேன் நீங்களே பார்த்துருப்பீங்க. நம்ம இப்போது uppliyapuram அப்படின்ற பகுதியில் இருக்கோங்க. இங்கேருந்து malangadu அப்படின்ற பகுதி வரைக்கும் தான் பயணம் பண்ண போகிறோம். இந்த பகுதியை யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம trichy மாவட்டத்திலேருந்து பயணத்தை ஆரம்பித்து salem மாவட்டத்தில் போய் முடிக்க போகிறோம். மேற்கு தொடர்ச்சி மலை எந்த அளவுக்கு ரொம்ப நீண்ட மலைத்தொடரோ அந்த மாதிரி நீண்ட ஒரு மலைத்தொடருக்கு தான் இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நம்ம சோபனாபுரம் அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. இதுதான் வந்து மலையோடைய அடிவார பகுதிங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் மலையேற்றம் ஆரம்பிக்க போகுதுங்க.
நம்ம இப்போ பருவமழையில் பயணம் பண்ணுறதுனால இருக்கக்கூடிய இந்த காட்சிகளை பாருங்கள், எவ்வளோ பசுமையாக இருக்குது அப்படின்னு. ஊட்டி என்னங்க ஊட்டி, ஊட்டி கொடைக்கானலுக்கு இணையான காட்சிகளை இந்த பகுதியில் பார்க்கலாம்னு சொல்லி நம்ம கூட பயணம் பண்ணுறவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நம்மளும் போய் மேலே போய் பார்ப்போம். இந்த பகுதிகளுக்கெல்லாம் நான் ஏற்கனவே வந்திருக்கேங்க. இந்த அடிவார பகுதி, uppliyapuram பகுதிங்களுக்கு அப்போல்லாம் ரொம்பவே வந்து வறட்சியாக இருந்தது. இப்போ எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்தெல்லாம் பாருங்களேன், பொள்ளாச்சியில் நம்ம பயணம் பண்ணுறப்ப எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. நம்ம இப்போ சோதனை சாவடிக்கு வந்துட்டோங்க. மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த பகுதிக்கு பயணம் பண்ணுறதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. உள்ளூர் மக்கள் மட்டும்தாங்க இங்கே பயணம் பண்ண முடியுமா மாலை ஆறு மணிக்கு மேலே. நமக்கு பயண கட்டணமாக வந்து முப்பத்தி நாலு ரூபா வந்து வசூல் பண்ணுறாங்க. உப்பிலியாபுரத்துலேருந்து malangadu அப்படின்ற பகுதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிலோமீட்டர் இருக்குங்க. நம்ம மலை ஏற தொடங்கியாச்சுங்க. இதை எல்லாமே pachaimalai தொடரில் தாங்க வருது. கிழக்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு தான் இன்றைக்கி நம்ம பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம பயணம் பண்ணிகிட்டு இருக்க அந்த பகுதியானது வந்து salem மாவட்டத்தில் உள்ளடக்கிய பகுதிங்க. ஆனால் பயணம் பண்ணுற முக்காவாசி பகுதிங்க எல்லாமே trichy மாவட்டத்தில் இருந்தாங்க வரும். இந்த பகுதிக்கு நம்ம பயணம் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து தாங்க நம்ம மேலே போகணும். நமக்கு அடிவார பகுதிங்க தாங்க கோடை காலத்தில் வந்து வறட்சியாக காட்சியளிக்கும். ஆனால் இந்த மலைத்தொடர் வந்து எப்போவுமே பசுமையாக தாங்க காட்சியளிக்கும். அதனால தான் இந்த மலைத்தொடருக்கு வந்து pachaimalai தொடர்னே வந்து பேர் இருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம பருவமழையில் தான் வந்து பயணம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு. இந்த பகுதிங்களை பருவமழையில் பார்க்குறப்ப எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இந்த பகுதிங்க pachaimalai தொடர் தான்னு நம்ம சொன்னால் மட்டும்தாங்க கண்டிப்பாக தெரியும். இல்லைனா நிறைய பேருக்கு இது pachaimalai தொடரா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்குங்க இந்த பகுதிகளை பார்க்குறப்ப. அப்படி மேகம் தவழ்ந்து போயிட்டுருக்கு. நம்ம இப்போ பயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த பேருந்தில் பயணம் பண்ணாதாங்க பச்சை மலையோடைய ஒரு எழுபது சதவீத பகுதிகளை வந்து பார்க்க முடியும். thuraiyurலேருந்து பாளையத்துக்கு ஒரு பேருந்து வசதி இருக்குங்க. அது வந்து trichy மாவட்டத்தை உள்ளடக்கிய pachaimalai தொடருங்க. இப்போ நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கிறது salem மாவட்டத்தை உள்ளடக்கிய pachaimalai தொடர். இது கிட்டத்தட்ட அந்த பாளையம் எந்த மாதிரி இருக்குமோ அதை விட இன்னுமே நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க நம்ம கூட பயணம் பண்ணவங்க. இந்த சாலையை மட்டும் பாருங்களேன், எவ்வளவு சின்ன சாலையாக இருக்குது. ஒரு பேருந்து மட்டும்தாங்க இதில் வந்து பயணம் பண்ண முடியும். ரொம்பவே ஆபத்தான சாலை தான் இது. அதனால் இதை நீங்கள் பயணம் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப கவனத்தோடு பயணம் பண்ணணுங்க.
நீங்கள் இந்த பகுதிக்கு வந்து சுற்றி பார்க்குறதுக்கு வரீங்க, அதுவும் இந்த பேருந்தில் நீங்கள் பயணம் பண்ணணும்னு முடிவு பண்ணீங்கன்னா இந்த பேருந்துடைய பெயர் பலகையில் வந்து pachaimalaiன்னு மட்டும்தாங்க கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பயண சீட்டு எடுக்கிறப்போ இந்த malangadu அப்படின்ற பேரை சொல்லுங்கள். ஏன்னா அவங்களே சொல்லிடுவாங்க, நீங்கள் சுற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னா கடைசி இடம் வரைக்கும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கனாலே அவங்க டிக்கெட் கொடுத்துருவாங்கங்க. மழைத்தூறல் லேசாக வந்து ஆரம்பிச்சிருச்சு. இந்த பகுதியை பார்க்குறப்ப நெல்லியம்பதிக்கு நம்ம பயணம் பண்ணியிருப்போம். அங்கே கூட இது மாதிரியான காட்சிகள் தாங்க பார்க்க முடியும். அங்கே இதை விட அதிகமான அடர்த்தியான மரங்களை பார்க்க முடியும். இந்த பகுதியில் ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, ஊட்டியில் இருக்க மாதிரி தேயிலையெல்லாம் கிடையாதுங்க. முழுவதுமே வந்து இயற்கையை சார்ந்த ஒரு பகுதி. இங்கே சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இடங்கள் இருந்தால் கூட தங்கி சுற்றி பார்க்கறதுக்கான வசதிகள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவுங்க. இங்கே தங்கும் விடுதியும் வந்துட்டு ஒன்று ரெண்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுவும் கூட அந்த அளவுக்கு வந்து தங்கி பார்த்து சுற்றி பார்க்குற அளவுக்கான வசதிகளோடு இருக்கிற பகுதிகள்லாம் கிடையாதுங்க. அதனால் இந்த பகுதிகளை நீங்கள் சுற்றி பார்க்கணுன்னா காலையில் வந்தீங்கன்னா சாயங்காலத்துக்குள்ளே இந்த பகுதிகளை சுற்றிட்டு நீங்கள் கீழே இறங்கிடலாம். நம்ம இப்போ மலையோடைய மேல் பகுதிக்கு வந்துட்டோங்க. இங்கேருந்து கிட்டத்தட்ட இன்னும் ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு இந்த ஒட்டுமொத்த மலைத்தொடரையும் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம போகக்கூடிய பகுதி அப்படின்றது டாப் செங்காட்டுப்பட்டி. அதுதான் இப்போ வரக்கூடிய முக்கியமான ஒரு பகுதி. அந்த டாப் செங்காட்டுப்பட்டி அப்படின்றது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் மாதிரிங்க. அது ஒரு சந்திப்பு. நிறைய பகுதிகளுக்கு போகிறதுக்கு அந்த டாப் செங்காட்டுப்பட்டியிலேருந்தாங்க வந்து பிரிய முடியும். நம்ம இப்போ டாப் செங்காட்டுப்பட்டி அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோம். நேராக போகக்கூடிய இந்த பகுதி வந்து பாளையம், ராமநாதபுரம் அப்படின்ற பகுதிகளுக்கெல்லாம் போகிறதுங்க. நம்ம இப்போ இடதுபுறம் திரும்பி malangadu அப்படின்ற போகக்கூடிய அந்த சாலையில் திரும்ப போகிறோங்க. நம்ம டாப் செங்காட்டுப்பட்டிக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குங்க. அதை விட்டீங்க அப்படின்னா வேறு எங்கேயுமே பெட்ரோல் பங்க் கிடையாது. அதனால் அந்த இடத்துக்கிட்டே வந்து நீங்கள் பெட்ரோல் போடணுன்னா போட்டுக்கோங்க. எப்போ பயங்கரமாக இருக்குங்க இந்த பகுதி. முழுவதும் வந்து குச்சி கிழங்கு, அதாவது மரவள்ளி கிழங்குன்னு சொல்லக்கூடிய அந்த பயிர் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வேங்கமுடி அப்படின்ற ஒரு பகுதிக்கு வந்திருக்கோங்க. இது ஒரு கிராம பகுதிங்க. இங்கே இது மாதிரியான பல கிராமங்கள் இருக்குங்க. இந்த பகுதியை சுற்றியே சுமார் வந்து ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் வந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க.
நீங்கள் இங்கே மேலே வந்து சுற்றி பார்க்குறப்ப இங்கே உணவகங்கள் அப்படின்றது கிடையாதுங்க. அத்தியாவசிய பொருட்களே வந்துட்டு பெரிய அளவுக்கு இங்கே கிடைக்காது. ஏன்னா முழுவதுமே கிராமங்களை சுற்றின ஒரு சுற்றுலாத்தலம் தான் இது. சுற்றுலாத்தலம் சொல்ல முடியாது, இது வந்து ஒரு கிராமம், மலை கிராமங்கள். நமக்கு நிறைய காட்சி முனைகள்லாம் வந்துட்டு இருக்கும். அதுக்கெல்லாம் பேர்லாம் கிடையாதுங்க. திரும்புகிற எல்லா பகுதிகள்லையுமே நிறைய காட்சி முனைகளை பார்க்க முடியும். சில இடங்களுக்கு வந்து அதுக்கான பேர் வச்சுருக்காங்க, பல இடங்களுக்கு அது படி ஒரு பேரே கிடையாதுங்க. நம்ம நின்று அப்படியே அழகாக இந்த இடங்களை பார்த்துட்டு போயிட்டுருக்க வேண்டியதுதான். நம்ம இப்போ பெரிய பாக்களம் அப்படின்ற ஒரு மலை கிராமத்துக்கு வந்திருக்கோங்க. இங்கே நான் சொல்லக்கூடிய பேர் எல்லாமே அந்த மக்கள் சொல்லக்கூடிய பேர் தான். அதனால் ஒன்று ரெண்டு தப்பாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுமே விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய பகுதிங்க. பெரும்பாலும் வந்து மரவள்ளி கிழங்கு, குச்சி கிழங்குன்னு சொல்லக்கூடிய அதை மட்டும்தாங்க அதிகமாக வந்து பயிர் பண்ணுறாங்க. அதே மாதிரி கடலைகள் பண்ணுறாங்க, சோளம், நெல், அதுக்கப்புறம் உங்களுக்கு கரும்பு, வாழை, இது போல் பல பயிர்கள் வந்துட்டு இந்த பகுதியில் வந்துட்டு பயிர் பண்ணுறாங்க. நிறைய முந்திரிகளையும் வந்துட்டு உங்களால் இங்கே பார்க்க முடியுங்க. இங்கெல்லாம் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா மரவள்ளி கிழங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையிலே வந்து விவசாயிகள்கிட்ட நேரடியாக வந்து வாங்கிக்க முடியும். யார் சொன்னதுங்க trichy மாவட்டம் ரொம்ப வெப்பமான பகுதின்னு? இந்த இடத்துக்கு வர சொல்லுங்க, இருபது டிகிரி செல்சியஸ் இருக்குங்க. அப்படி ஒரு குளுமையான ஒரு பிரதேசம் மாதிரி இருக்குது. மழையும் தூறிட்டு இருக்குங்களா, செம்மையாக இருக்குது. ஆனால் எதனாலன்னு தெரிலங்க, trichy யிலேருந்து salem த்துலேருந்துலாம் நேரடியான பேருந்துகள்லாம் கிடையாது. இதுக்கெல்லாம் விட்டாங்க அப்படின்னா நிறைய மக்கள் வந்து சுற்றி பார்த்துட்டு போவாங்க. இது என்னதான் மலை கிராமங்களாக இருந்தால் கூட இருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாமே நமக்கு வந்து சுற்றுலாத்தலங்களுக்கு இணையான காட்சிகளை தான் நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. attur லேருந்து நேரடியாக பேருந்து சேவைகள் இருக்குங்க. வேறு எங்கேருந்துமே இந்த பகுதிக்கு நம்ம பயணம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு வந்துட்டு பேருந்து சேவைகள் கிடையாது. uppliyapuramத்துலேருந்தும் attur லேருந்தும் மட்டும்தாங்க பேருந்து சேவைகள் இருக்குது.
ஒரு வழியாக நல்ல ஒரு இடம் கிடச்சிருச்சிங்க. இந்த மாதிரி ஒரு இடம் நம்ம பேருந்தில் ஏறினப்பயே கிடச்சிதுன்னு வைங்க, நிறையா வந்து காட்சிகளை வந்து பதிவு பண்ணியிருக்கலாம். சில இடங்களை வந்து சரியாக பதிவு பண்ணவே முடியல, ஏன்னா இடம் கிடைக்கலங்க. நம்ம டாப் செங்காட்டுப்பட்டிக்கு போ அப்புறமா தான் வந்து ஒரு சில பேர் வந்து இறங்கவே ஆரம்பித்தாங்க. நம்ம இப்போ ஓடைக்காட்டுப்புதூர் அப்படின்ற ஒரு பகுதிக்கு வந்துட்டோங்க. இங்கே நிறைய குழந்தைகள் வந்துட்டு பேருந்துக்காக ஏறிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஒரு தொடக்கப்பள்ளி இருக்குங்க. இந்த குழந்தைங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு. இந்த இடத்துக்கிட்டலாம் ஒன்றுமே தெரியலங்க. சாலையில் எப்படி தான் அண்ணன் ஓட்டுறாங்க அப்படின்னே தெரில. அவ்வளோ பனிமூட்டமாக இருக்குங்க. மழை சாரலும் இந்த பனியும் இடத்த வேறு லெவலில் கட்டிகிட்டு இருக்குங்க. இந்த குழந்தைங்க நிறைய தகவல் வந்து நம்மள்ட்ட சொல்லிட்டு வராங்கங்க. அவங்க வந்துட்டு அவங்களோட இடத்தெல்லாம் வந்து காட்ட சொன்னாங்க. இதெல்லாம் வந்து அவங்களோட இடங்களாங்க. இதெல்லாம் அவங்க விளைய வச்சிருக்கக்கூடிய பகுதிங்க, விவசாய பகுதிங்க. இது மாதிரி ஒவ்வொரு இடத்தையும் வந்து எங்களோட பகுதிங்கெல்லாம் காட்டிட்டு வாங்க அப்படின்றாங்க. நம்ம பயணம் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த பேருந்து வந்து பள்ளி குழந்தைங்களுக்கு வந்து இலவசமான பேருந்து தாங்க. அதே மாதிரி மகளிருக்கும் வந்து இந்த பேருந்து வந்து இலவசமான பேருந்து தான். அதனால் நீங்கள் மகளிராக இருந்தீங்க அப்படின்னா இந்த பகுதிங்களுக்கு சுற்றி பார்க்க வரீங்கன்னா உங்களுக்கு கட்டணமே கிடையாதுங்க. இலவசமாகவே நம்ம இந்த இடத்த வந்து சுற்றி பார்த்துட முடியுங்க.
எங்க அப்பா மழை கிணத்துல கழுவிட்டு ஒரு கிழங்கு தண்ணி உள்ள விழுந்துருச்சு கிணத்துல. நல்ல வேளை அடிக்கிறதுக்கு அப்ப எங்க வீடெல்லாம் வந்துடும். அப்படி பஸ் மேல போயிட்டு
நம்ம இப்போ பெரிய மங்கலம் அப்படின்ற ஒரு ஊராட்சி கிட்ட வந்துட்டோங்க. இது வரைக்கும் நம்ம பயணம் பண்ணது எல்லாமே trichy மாவட்டத்தை உள்ளடக்கிய பகுதிங்க. இதுக்கப்புறம் நம்ம பயணம் பண்ண போகிற பல பகுதிங்க வந்துட்டு salem மாவட்டத்தை உள்ளடக்கிய பகுதிங்க. ரெண்டுமே பக்கத்து பக்கத்தில் தாங்க. இந்த பகுதிங்க எல்லாமே வந்துட்டு இரண்டு மாவட்டங்களுக்கும் வந்துட்டு எல்லை பகுதிகளில் தான் நம்ம பயணம் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் சில இடங்கள் வந்து trichy மாவட்டத்துலேயும் வரும், சில இடங்கள் வந்து salem மாவட்டத்துலேயும் வரும்.
ஒரு மரம் இருக்குது, அது நான் சக்கரை மரம்.
இந்த பகுதிக்கிட்ட வந்து நெல் விவசாயம் வந்து பண்ணியிருக்காங்க. இதை அப்படியே நீங்கள் காணொலி பதிவிட்டு நீங்கள் அஸ்ஸாம்னு போட்டிங்கன்னா கூட நிறைய பேர் நம்பிடுவாங்க. அப்படி தான் இந்த பகுதி இருக்குது. நமக்கே நம்ம trichy மாவட்டத்தில் தான் பயணம் பண்ணிகிட்டு இருக்கோமான்னு நமக்கே தெரிலங்க, அந்த மாதிரி இருக்குது. நம்ம இப்போ நல்ல மாத்தி அப்படின்ற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோங்க.
இங்கே வந்து பக்கத்துலேயே வந்து நிறைய வந்து நீர்வீழ்ச்சிகள்லாம் வந்து பார்க்க முடியுங்க. இதில் வந்து மங்கள நீர்வீழ்ச்சி அப்படின்றது தான் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்ச நீர்வீழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் நிறைய நீர்வீழ்ச்சிங்க வந்துட்டு இந்த கிராமப்புறங்கள் வழியாக நடந்து போகிறப்ப அங்கங்கே வந்து பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. இந்த தம்பி தாங்க நமக்கு அந்த தகவலை சொன்னாப்புல. நீங்கள் இந்த பகுதிக்கு சுற்றி பார்க்க வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மாதங்களுக்கு வாங்குங்க. அப்போ தான் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா பருவமழையில் இந்த பகுதியை பார்க்குறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொல்லி நம்ம கூட பயணம் பண்ணுறவங்க சொல்லிட்டு வந்தாங்க. நீங்கள் எப்படி பயணம் பண்ணுறீங்கன்னா thuraiyurலேருந்து உங்களோட பயணத்தை ஆரம்பித்து உப்பிலியாபுரத்தில் போய் இறங்குங்க. அப்போ தான் வந்து ஒரு எண்பது சதவீத pachaimalaiயை நீங்கள் சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், மயிலெலாம் பறந்துட்டுருக்குங்க. நாலஞ்சு மயில், ஏதோ ஒரு மயில் பறக்குது. எல்லாம் பெண் மயில் தான். ஆண் மயில் இருந்தால் இன்னும் அழகாக இருந்திருக்கும். அது தோகையை விரித்து செம்மையாக இருக்கும் அதை பார்க்க. நம்ம இப்போது சின்ன நாகூர் அப்படின்ற ஒரு மலை கிராமத்துக்கு தாங்க வந்திருக்கோம். நிறைய பள்ளி குழந்தைகள் எல்லாமே இந்த பகுதியில் தான் வந்து இறங்குனாங்க. நம்ம இப்போது malangadu அப்படின்ற பகுதி கிட்ட வந்துட்டோங்க. இன்னும் ஒரு ஐந்து கிலோமீட்டரில் நம்ம அந்த பகுதியை போய் அடைஞ்சிருவோம். இதுக்கப்புறம் வந்து சாலை வந்து ஆஃப் ரோட்டில் பயணம் பண்ணுமாங்க. பயங்கரமாக இருக்கும், த்ரில்லிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. என்னென்னா இந்த பகுதிகளெல்லாம் நீங்கள் கூகுள் மேப்பில் தேடினா கூட கிடைக்காதுங்க. நானும் தேடி பார்த்தேன், கிடைக்கல. நிறைய பகுதிகளில் வந்து நம்ம சொன்ன பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூகுள் மேப்லேயே வரலைங்க. பல கிராமங்களுக்கு வந்து டாப் செங்காட்டுப்பட்டி வரைக்கும் தான் அந்த கிராமத்தோட பேர்லாம் வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வரமாட்டேங்குது. நம்ம சொன்னோம் இல்லைங்களா, ஆஃப் ரோடு ஆரம்பிச்சிருச்சுங்க. நீங்கள் இந்த பகுதிக்கு கூகுள் மேப் லொக்கேஷனோட இந்த பகுதிக்கு வர முடியாது. அப்படி வரதா இருந்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நீங்கள் விசாரிச்சு தாங்க இந்த பகுதிகளை நீங்கள் சுற்றி பார்த்துட்டு வர முடியும். ஏன்னா நிறைய சாலைகள் வந்துட்டு அங்கங்கே பிரிஞ்சுக்கிட்டே இருக்கும். மேலே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான தொலைத்தொடர்பும் கிடைக்கிறதில்ல. ஏர்டெல்லும் கிடைக்கல, ஜியோவும் கிடைக்கல. பிஎஸ்என்எல் ஓரளவு க கிடைக்க வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் நெட்டு கிடைக்குமான்றது தெரியலங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக வாங்க இந்த பகுதிங்களுக்கு நீங்கள் சுற்றி பார்க்க வரப்ப.
ஐயோ
நம்ம இப்போ malangadu அப்படின்ற பகுதிக்கு வந்துட்டோங்க. இதுதான் வந்து கடைசி இடம். இங்கே மொத்தமாகவே ஒரு அஞ்சு ஆறு வீடு தாங்க இருக்குது. எந்த எப்படி இருக்குன்னு மட்டும் இந்த பகுதியை பாருங்கள். இயற்கை காட்சிகளுக்கு கொஞ்சம் கூட பஞ்சமே இல்லைங்க. கண்டிப்பாக ஒரு முறையாவது நீங்கள் இந்த பகுதிக்கு வந்து சுற்றி பாருங்கள். பா பயங்கரமாக இருக்குது. என்ன கொஞ்சம் நேரம் வந்து காத்திருந்தாங்க அப்படின்னா இந்த இருக்கிற எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துருக்கலாம். பேருந்து இதுக்கப்புறம் கிடையாது அப்படின்றனால திரும்ப நம்ம வந்து கிளம்ப வேண்டியதாகிடுச்சிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். நான் உங்கள் நவீன். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Have a nice டேங்க.